தியானத்தில் உட்காரும் போது வந்து லிங்கம் வந்து நடுவில் வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா வந்துட்டு அந்த லிங்கம் வந்து மறைஞ்சிடுது. மறைஞ்சு போய் மறுபடியும் வந்து ஒரு உருவம் வந்துட்டு அந்த லிங்கத்துக்குள்ளார போய் மறையுது. ஆனால் அடிக்கடி தியானத்தில் பண்ணணும்னு உட்காந்தாலே வந்துட்டு அந்த லிங்கம் வந்து நடு சென்டரில் வருது. அதனுடைய பொருள் எப்போதுமே அமர்றது
எப்போதுமே அமர்கின்ற பொழுது
லிங்கம் வந்து சுழிமனையில் வருது.
நெத்தி பொட்டில் உட்காருது.
இன்னொன்று என்ன சொன்னீங்க?
இப்போ காலைல தியானத்தில் உட்காரக்குள்ளார வந்துட்டு ஒரு உருவம் வந்துட்டு அந்த லிங்கத்துக்குள்ளார போய் மறைஞ்சிடுது.
ஒரு உருவமா?
உருவம். அந்த உருவம் லிங்கத்துக்குள்ளார மறைஞ்சா அடுத்த நிமிஷம் வந்து ஒரு தீபம் மாதிரி எரியுது. தீபம் மாதிரி எரிஞ்சு மறுபடியும் அந்த லிங்கமே தெரியாத அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் மாறிடுது. ஆனால் அந்த லிங்கம் ஃபுல்லாக கருப்பாகுது.
லிங்கம் ஃபுல்லாக கருப்பாக இருக்கா?
கருப்பாகுது.
இது எப்போ தேவத்தில் உட்காந்தாலும் அங்கே லிங்கம் தெரியும்.
எப்போதும் உட்காந்தாலும் அந்த தியானத்தில் வருது லிங்கம்
எப்பொழுதும் லிங்கம் வந்தது. இன்று அமர்கின்ற பொழுது ஒரு உருவம் லிங்கத்திற்குள் நுழைந்தது.
நுழைந்தது.
அவ்வுருவம் எந்த உருவம் என்று யூகிக்க முடிகின்றதா?
நுழைந்தவுடன் இல்லை,
அது இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும்.
லிங்கத்துக்குள்ளார மறைஞ்சு அடுத்த நிமிஷமே வந்து ஒரு ஒளி தீபம் ஒன்று தெரியுது இன்னைக்கு.
உயர் சபை நோக்கி வந்தமர்ந்து நற்புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கும் உயர் வினைகளெல்லாம் ஆங்காங்கு பயண நிலைகளிலும் காலங்களிலும் தேங்கி நிற்கும் வினைகளெல்லாம் கோமாதா பூஜை நிகழ்வுறுகின்ற பொழுது அவையெல்லாம் அகன்று நின்று அபிடேக நிகழ்வுகள் காண்கின்ற பொழுது பஞ்ச இந்திரியங்களின் மூலமாக வருகின்ற அற்புதமான அத்தகைய தடைகளை எல்லாம் தகர்த்து நின்று தவ நிலைகளில் உயர்நிலை கொண்ட சபை இதுவென்று சிவத்தை நினைந்து அமர்கின்ற பொழுது சிவலிங்கத்தினுடைய அற்புதமான உருவம், அச்சிவலிங்கத்தினுடைய அற்புதமான உருவம் எவ்வேளையில் அமர்கின்ற பொழுதும் வருவதும் சிவமகா சபையில் வந்து அமர்கின்ற லிங்கம் என்பது 33 கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் ஒட்டுமொத்த பஞ்சபூத பிரபஞ்ச ஆற்றலையெல்லாம் தனக்குள் தாங்கி நிற்கக்கூடிய அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய தவ சிவலிங்கம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குரு இத்தலமதிலிருந்து தவம் காண்கின்ற பொழுது கிடைக்கப்பெற்ற அற்புதமான லிங்கம் அது பிரதிஷ்டை செய்யப்பட்டு அத்தகைய லிங்கத்திற்கு ஆற்றப்படுகின்ற அபிடேக நிகழ்வின் மூலமாக தவம் இருக்கின்ற பொழுது அவ்லிங்கமே நெற்றி சுழுமுனையில் அமர்கின்றது. லிங்கத்திற்குள் குடியிருப்பவன் சிவமகா வாலை சித்தன் என்னும் வாழும் குருவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அவ்வாழும் குருவினுடைய திருவுருவத்தினைத்தான் நீர் கண்டாய் லிங்கமதில். சிவமகா வாலை சித்தன் எவ்வாறு அருவமாய் உருவமாய் இருந்தவன் அருவமாக மாறி ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை தலங்களுக்கும் ஜோதியாக சென்று வருகின்றானோ அஜோதியே சிவலிங்கத்திற்குள் நீர் கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
இந்நிலையே நடந்தேறிய நிகழ்வு சூட்சமம் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம். சபை நாடி வந்து அமர்ந்து இறை சபையை ஏற்று சச்சங்க நிகழ்வில் அமர்ந்து தன் தவ தியான காட்சிதனை வினவிய சீடனே அகத்தியன் அகமகிழ்வோடு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம்.
சிறிது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கும்பகோணத்தில் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து அங்கேயே தியானத்தில் உட்காந்துருந்தேன். தியானத்தில் உட்காந்து கண் முழிச்சு பார்க்குற சமயத்துக்கு வந்துட்டு அந்த சிவலிங்கத்துலேருந்து ஒரு தீபம் தனியாக போயிட்டு மறுபடியும் அந்த சிவலிங்கத்தை நெத்தி பொட்டுக்குள்ளாரே வந்துடுச்சு. அதுக்கு நான் எங்கே பயன்?
சிவலிங்கத்திலிருந்து ஒரு உயிர், ஒரு ஆன்மா தனியாக பிரிகின்றது.
தீபம் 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 வந்து வெளியில் போயிட்டு சுடரை எரிஞ்சிட்டு மறுபடியும் அந்த நெத்தி பொட்டிகிட்டே வந்து உள்ளார அடங்கிடுச்சு.
தவக்காலங்களில் ஒவ்வொரு உன்னத நிலை சரணாகதியோடு சிவமே உலகின் உயர்நிலை, தனக்குள் இருப்பது சிவம், உலகையெல்லாம் படைத்தது காத்தது அருள்வது அனைத்தும் செய்வது சிவம் என்று நினைந்து தவம் இருக்கின்ற பொழுது சிவத்தில் இருக்கின்ற ஜோதி தனியாக செல்கின்றது. அவ்வாறு தனியாக செல்கின்ற ஜோதி எங்கு செல்கின்றது என்பதை காணாது அது மறுபடியும் சிவத்திற்குள் வந்து தஞ்சம் அடைகின்றது. அந்த காட்சியினுடைய நிலை என்ன வெனில் அகத்தியன் உரைக்கின்றோம். அஜோதி எங்கு செல்கின்றதெனில் அஜோதி தவம் இருக்கின்ற உமக்குள் வந்து அடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவத்திலிருந்து வருகின்ற ஜோதி உமக்குள் ஒரு நொடி பொழுதிற்கும் உள்ளாக சென்று மறுபடியும் சிவத்திடம் தஞ்சமடைகின்றது. அது இயல்பு நிலையில் கண்ட காட்சி. அகத்தியன் உரைக்கின்றோம். சிவமாக ஒருவன் மாறுகின்ற பொழுது அவன் தவம் இருக்கின்ற பொழுது சிவமாக தவம் இருக்கின்றான். அச்சிவலிங்கம் அத்தகைய தவம் இருக்கும் சீடனாக உருப்பெற்று அவனுள் இருக்கின்ற ஆன்ம ஜோதியினை, தெளிவான ஆன்ம ஜோதியினை அவன் உணர்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வான்மாவில் எரிகின்ற ஜோதியை சிவமாக ஆன்மத்திற்குள் அவன் காண்கின்ற நிலைதனை காட்சியாக இத்தகைய பிரபஞ்சம் சிவம் அவனுக்கு வழங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.